நம்ம காலையிலே எல்லாருமே ஃபங்க்ஷன் கிளம்பியாச்சு. நேராக திருப்பாலக்குடி தான் போனோம். ஏன்னா அங்கே தான் அப்பத்தா வீடு. அங்கே பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே நாத்தனா, அண்ணா, அக்கா எல்லாருமே டீலாம் குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே நம்மளும் போய் எல்லாரு கூடயும் ஐக்கியமாயிட்டு நேராக வீட்டுக்கு வந்து எங்கள் சித்தப்பு எல்லாருமே welcome பண்ணிகிட்டு இருந்தாங்க. தாத்தாவும் அப்பத்தாவும் ஃபங்க்ஷனுக்கு சொல்லும்போது காலையில் கரெக்டாக 6 மணிக்கு வீட்டில் இருக்கணும், 6:30க்கு பஸ்ஸு கிளம்பும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இன்றைக்கி ரொம்ப அதிகாலை 3 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு நான் கிளம்புனேன். பட் நாங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அடுப்பே பற்ற வச்சு சமைக்கவே ஸ்டார்ட் பண்ணாங்க. நம்ம அப்படியே மேலே மாடிக்கு போனேன். அப்போ தான் எல்லாருமே மேக்கப்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்மளும் லைட்டாக டச்சப் பண்ணிவிட்டு மார்னிங் விளாக் பார்த்துட்டு நிறையா பேர் சாரி ரொம்ப அழகாக இருக்குது, எங்கே வாங்கியிருந்தீங்க அப்படின்னு கேட்டிங்க. நான் எப்போது மாதிரி புவி சார்மின் கலெக்ஷன் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். இதோட ஃபுல் டீட்டெயில் நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். மேலே எல்லாருமே ரெடி ஆகிட்டு அடுத்து என்ன சாப்பாடு தானே சாப்பிட்லான்னு வந்தோம். பட் அப்போ தான் சாப்பாடு இன்னும் ரெடி ஆகவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டைமில் சரியான மழை வேறு. எங்கிட்ட எல்லாத்தையுமே உள்ளே வச்சுட்டு ஆல்ரெடி பழைய சாதம் இருந்தது, அப்படியே வேகமாக வேகமாக சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. ஆமாம், என்ன ஃபங்க்ஷன் சொல்லல, வளைகாப்பு ஃபங்க்ஷன் தான். அத்தைக்கு அதுக்கு இந்த டிஃபன் பாக்ஸில் வளையெல்லாம் வச்சு கொடுப்பாங்களா, அதெல்லாம் ஒரு பக்கம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நம்மளும் கிளம்ப வேண்டியது தான். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் உத்தரகுமார் திலகக்கனி உங்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அப்புறம் தியாஷ் குட்டி அருள்ராம் ஐயப்பன் உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே. Bye bye.